இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஆசிரின் நாளாக அமைய உங்களுக்காக ஜெபித்து நிற்கும் நான் உங்கள் அன்பின் அருட்தந்தை ரமேஷ் கிறிஸ்டி. இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதித்திடுவேன். நன்மைகளால் உன் வாழ்வை நானே நிறைத்திடுவேன்.
ஆண்டவரது இல்லத்தில் நடப்பட்டிருக்கும் பொழுது வாழ்நாள் எல்லாம் செழிப்புற்று இருப்பீர்கள். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. பலியிலே கலந்து கொள்ள தடையாக இருக்கும் மீறுதல்கள் பலவீனங்களுக்காக மனம் வருந்துவோம், மன்னிப்பு வேண்டி செபிப்போம். ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், கிறிஸ்துவே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம்முடைய மீறுதல்கள் பலவீனங்களில் நமக்கு விடுதலை தருவாராக. ஆமென். ஜெபிப்போமாக. அப்பா தகப்பனே, ஒரு புதிய நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் வாழுவதற்கென்று தட்டி எழுப்பியவரே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். மேலுமாக தகப்பனே, இன்றைய நாள் பூராகவும் எங்களோடு கூடவே நீர் வழித்துணையாக இருந்து பாதுகாத்து பராமரித்து காத்தருள வேண்டும் என்று உமோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். திருத்தூதர் பவுல் தீத்துவுக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அன்பிற்குரியவரே, நீயோ நலம் தரும் போதனைக்கேற்ப பேசு. வயது முதிர்ந்த ஆண்கள் அறிவு தெளிவு, கண்ணியம், கட்டுப்பாடு உடையவர்களாய் இருந்து நம்பிக்கை, அன்பு, மன உறுதி ஆகியவற்றை நன்கு காத்துக்கொள்ள சொல். அவ்வாறே வயது முதிர்ந்த பெண்களும் தூய நடத்தை உடையவர்களாய், புறம் கூறாதவர்களாய், குடிவரிக்கு அடிமை ஆகாதவர்களாய், நற்போதனை அளிப்பவர்களாய் இருக்குமாறு கூறு.
இவ்வாறு கற்றுக் கொடுப்பதால் இளம் பெண்கள் தங்கள் கணவரிடமும் பிள்ளைகளிடமும் அன்பு காட்டி கட்டுப்பாடும் கற்பும் உள்ளவர்களாய் வீட்டு வேலைகளை செவ்வனே செய்பவர்களாய் தங்கள் கணவருக்கு பணிந்திருப்பார்கள். அப்பொழுதுதான் கடவுளுடைய வார்த்தை பழிப்புக்குள்ளாகாது. அவ்வாறே இளைஞரும் கட்டுப்பாடு உள்ளவராய் இருக்க அறிவுரை கூறு. நற்செயல்களை செய்வதில் எல்லா வகையிலும் நீயே முன்மாதிரியாய் இரு. நாணயத்தோடும் கண்ணியத்தோடும் கற்றுக்கொடு. யாரும் குற்றம் கண்டுபிடிக்க முடியாத நலம் தரும் வார்த்தைகளை பேசு. அப்பொழுது எதிரிகள் நம்மை பற்றி தீயன பேச எதுவுமின்றி வெட்கி போவார்கள். ஏனெனில் மனிதர் அனைவருக்கும் மீட்பராம் கடவுளின் அருள் வெளிப்பட்டுள்ளது. நாம் இறை பற்றின்மையும் உலகு சார்ந்த தீய நாட்டங்களையும் மறுத்து கட்டுப்பாட்டுடனும் நேர்மையுடனும் இறை பற்றுடனும் இம்மையில் வாழ இவ்வருளால் பயிற்சி பெறுகிறோம். மகிழ்ச்சியோடு எதிர்நோக்கியிருப்பது நிறைவேறும் என காத்திருக்கிறோம். நாம் பெருமை மிக்க கடவுளும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மாட்சி வெளிப்பட போகிறது. அவர் நம்மை எல்லா நெறிகேடுகளில் இருந்தும் மீட்டு நற்செயல்களில் ஆர்வமுள்ள தமக்குரிய மக்களாக தூய்மைப்படுத்த தம்மையே ஒப்படைத்தார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்தே வரும். ஆண்டவரை நம்பு, நலமானதை செய், நாட்டிலேயே குடியிரு, நம்பத்தக்கவராய் வாழ். ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்தே வரும். சான்றோரின் வாழ்நாள்களை ஆண்டவர் அறிவார், அவர்கள் உரிமை சொத்து என்றும் நிலைத்திருக்கும். தாம் உவகை கொள்ளும் நடத்தையை கொண்ட மனிதரின் காலடிகளை ஆண்டவர் உறுதிப்படுத்துகின்றார். நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடமிருந்தே வரும். தீமையின் நின்று விலகு, நல்லது செய், எந்நாளும் நாட்டில் நிலைத்திருப்பாய். நேர்மையாளர் நிலத்தை உடமையாக்கிக் கொள்வர், அதிலேயே என்றென்றும் குடியிருப்பர்.
நேர்மையாளருக்கு மீட்பு ஆண்டவரிடம் இருந்தே வரும்.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் தேவன் என் நேசர் என்னுள் என்றும் வாழ்கின்றார். போற்றிடுவேன், புகழ்ந்திடுவேன், என்றும் போற்றி புகழ்ந்திடுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. லுக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் ஆண்டவர் உரைத்தது, உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்து விட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்லுவாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்லுவார் அல்லவா? தாம் பணித்ததை செய்ததற்காக அவர் தம் பணியாளருக்கு நன்றி கூறுவாரோ? அது போலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்த பின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் எனச் சொல்லுங்கள். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை நிறைவாக ஆசிர்வதித்திருக்கிறார். இந்த கூற்று எத்தனை பேர் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது? அல்லது ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை ஆசிர்வதித்திருக்கிறார் தான், ஆனா குறிப்பிட்ட இந்த விஷயத்துல மாத்திரம் அவர் என்ன ஆசிர்வதிக்கலையே, நான் நினைச்சபடி எனக்கு இந்த பரீட்சையில அவர் வெற்றியை கொடுக்கலையே, நான் நினைச்சபடி என்னுடைய வியாதியை என் உடல்ல இருந்து அவர் வெளியேற்றி விடலையே, நான் நினைச்சபடி என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ நல்ல திருமண வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கலையே, நான் நினைச்சபடி எனக்கான குழந்தை பாக்கியத்தை ஆண்டவர் கொடுக்கலையே அப்படின்னு நீங்க ஆண்டவரை சாடுவீர்களாக இருந்தால், ஆண்டவர் கொடுத்த எல்லா ஆசிர்வாதங்களுக்கும் நீங்க நன்றியுடையவர்களாகத்தான் இருக்கிறீங்க. ஆனா இந்த சின்ன காரியம் எனக்கு கிடைக்கலையே, அப்படின்னு நீங்க ஆண்டவரை சாடுவீர்களாக இருந்தால், ஒரு படி மேல போய் ஏன் இதெல்லாம் ஆண்டவர் எனக்கு பண்ணணும், நான் தான் ஆண்டவருக்கு பிரமாணிக்கமா இருக்கிறேனே, நான் சர்ச்சுக்கு போறேனே, நான் சேரிட்டி எல்லாம் பண்றேனே, நான் நன்மையின் காரியங்கள் தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கிறப்போ ஏன் ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை மாத்திரம் நிறைவேற்றி கொடுக்கல, ஏன் எனக்கு இந்த குறைய வச்சிருக்கிறாரு அப்படின்னு நீங்க கேள்வி எழுப்புவீர்களாக இருந்தால், அந்த கேள்வி தாழ்ச்சியின் கேள்வியே கிடையாது, அது தலைக்கணத்தின் கேள்விங்க. எப்படின்னு பாக்குறீங்களா? இன்னைக்கு நற்செய்தி மூலமாக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் ஒரு காரியம் சொல்றாரு. உங்களுக்குன்னு ஒரு பணியாளர் இருக்கிறாரு. அவரு வயல்ல வேலை செஞ்சுட்டு வந்தது உடனடியாக அவர் வேலை செஞ்சுட்டு வந்துட்டாரு அப்படி என்பதற்காக அவரை நீங்க நல்லா கவனிப்பீங்களா, அல்லது அவரை பார்த்து சீக்கிரமா வந்து எனக்கு உணவு பரிமாறு, நான் உண்டு குடிச்சதுக்கு அப்புறமா வேணா நீ உண்டு குடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுவீங்களா? ஆண்டவர் எதை தெரியுமா இந்த இடத்துல முன்வைக்கிறாரு? அவர் எதை முன்வைக்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கு உங்களுக்குன்னு சொல்லி இந்த உலகத்துல ஒரு காரியம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது, அதைத்தான் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆண்டவரை நோக்கி நீங்க எத்தனையோ அற்புதமான காரியங்கள் நீங்க ஏறெடுத்தாலும் அந்த காரியங்களை எல்லாம் பண்ணும்படியாகத்தான் இந்த உலகத்துக்குள்ள நீங்க அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கிறீங்க. அதற்காக எல்லாம் நீங்க கைமாறு எதிர்பார்க்க கூடாது அப்படி என்பது தான் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இன்னைக்கு தத்துரூபமாக இந்த உவமை வழியாக நமக்கெல்லாம் கத்துக் கொடுக்கிறாரு. அப்படின்னா நாம் ஆண்டவர்கிட்ட இருந்து எந்த கைமாறையும் எதிர்பார்க்க கூடாதா? எதிர்பார்க்கலாம். ஆனால் ஆண்டவர் நமக்குன்னு சில சில காரியங்களை இதுவரைக்கும் கொடுக்கல என்பதற்காக, ஆண்டவரே நாங்க தான் நன்மை உள்ளவர்களாக வாழுகிறோமே, நன்மையின் காரியங்கள் பண்ணுகிறோமே, அப்படி இருக்கிற வேளையில ஏன் எங்களுக்கு இன்னும் இந்த குறைய நீங்க கொடுத்து வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு நம்ம வாழ்ந்துக்க கூடாது. அப்படி கேள்வி கேட்போமாக இருந்தா அது தலைக்கணத்தின் வெளிப்பாடாகும். அந்த தலைக்கணம் நம்ம கிட்ட இருந்து வெளியேறி விடமாக இருந்தால் ஆண்டவரை பார்த்து நாம சாடிக்காம அவரை பார்த்து நாம வேண்டிப்போம். எப்படி தெரியுமா? ஆண்டவரே, நீர் என்னுடைய வாழ்க்கை ஆசிர்வதித்து இருக்கிறீர், என்னுடைய வாழ்க்கை ஆசிரின் பாதையில வழிநடத்திக்கிட்டு போறீர், இன்னும் அதிகமான ஆசிரால் நீர் என்னுடைய வாழ்க்கையை நிரப்புவீர், இதை நான் நம்புகிறேன். என்னுடைய ஆசிர்வாதங்கள் தாமதப்பட்டுக்கிட்டு போகுதுதான், ஆனா அந்த ஆசிர்வாதங்களை எல்லாம் நான் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அவை தரமான ஆசிர்வாதங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தலைக்கணத்தோடு இல்லாமல் நாம தாழ்ச்சியோடு ஜெபிப்போமாக இருந்தால் அவரை நோக்கி சொல்லிப்போம், ஆண்டவரே இன்னைக்கு என்னுடைய நிலை மோசமா இருக்குது, ஆனா இந்த மோசமான நிலையை கூட மாத்தி கொடுக்க உம்மால முடியும், உம்மை நான் உறுதியாக பற்றி பிடித்து கொண்டு இருக்கிறேன், நீர் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் நன்மை செய்வீர் அப்படின்னு நாம ஜெபிப்போமாக இருந்தால், அங்கே நாம் எதிர்பார்க்கிற கைமாறு இருக்கிறதே, அந்த கைமாறு தாழ்ச்சியின் கைமாறாக இருக்கிறபடியினால், தலைக்கணத்தின் கைமாறாக கிடையாது, தாழ்ச்சியின் கைமாறாக இருக்கிறபடியினால் ஆண்டவராகிய கடவுள் நாம எதிர்பார்ப்பதற்கு மேலாக நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களை, ஆரோக்கியத்தை, நன்மைத்தனத்தை, வெளிநாட்டு பயணத்தை, குழந்தை பாக்கியத்தை, திருமண வரனை, பரீட்சையில் வெற்றி எல்லாம் நமக்கு கொடுக்கின்ற வேளையில் நம்முடைய வாழ்க்கை மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்ளும். ஆமென்.
எங்களின் இதய தோட்டத்திலே எழில் மலர் காய்கனி நிறைந்ததையா, பொங்கிடும் மகிழ்வுடன் பறித்து வந்து, பொங்கிடும் மகிழ்வுடன் பறித்து வந்து உன் பொன்னொளி பீடத்தில் குவித்து வைத்தோம், குவித்து வைத்தோம்.
ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து இந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். நிலத்தின் விளைவும் மனிதுழைப்பின் பயனுமாகிய இந்த அப்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் அப்பமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகின்றோம். ஏனெனில் உமது அருட்பெருக்கிலிருந்து இந்த ரசத்தை பெற்றுக்கொண்டோம்.
காணிக்கை பொருட்களை இறைவா எம் கரங்களில் ஏந்தியும் பீடம் வந்தோம்.
நிலத்தின் விளைவும் திராட்சை கொடியின் பயனுமாகிய இந்த ரசத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வளிக்கும் பானமாக மாறும். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக. Wash away from my iniquities, cleanse me from all my sins. சகோதர சகோதரிகளை, பிள்ளைகளை, என்னுடையதும் உங்களுடையதுமான இந்த பலி நம் தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள். ஆண்டவர் தன்னுடைய திருப்பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் திரு அவையின் நன்மைக்காகவும் கையிலிருந்து இந்த பலியை ஏற்றுக்கொள்வாராக. மீட்புக்கு ஊற்றாகிய தகப்பனே, ஒப்பு கொடுக்கின்ற பலி வழியாக எங்கள் வாழ்வின் மீது நிறையாசிரை பொழிந்தருள்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. இதயங்களை மேலே எழுப்புங்கள். ஆண்டவரை நோக்கி எழுப்பியுள்ளோம். நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அதுவே தகுதியும் நீதியுமானது. தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி பலி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உம்முடைய வார்த்தையானவர் வழியாக அனைத்தையும் படைத்தீர். அவரை மீட்பராக ஈடேற்றுபவராக எங்களுக்கு அனுப்பினீர். அவர் தூய ஆவியால் கன்னிமரியிடமிருந்து உடலெடுத்து மனிதனானார். சாவை வென்று உயிர் புண்ணென விளங்க செய்தார். ஆகவே வானதூதர் புனிதர் அனைவரோடு நாங்களும் சேர்ந்து உம்முடைய மாட்சி புகழ்ந்து ஒரே குரலாய் சொல்லுவதாவது: தூயவர், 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 வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்த தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே உணவருந்திய பின் கிண்ணத்தை எடுத்து நன்றி செலுத்தி தம் சீடருக்கு கொடுத்து அவர் சொன்னதாவது: எல்லாரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நித்திய உடன்படிக்கைக்கான என் இரத்தம். பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆண்டவரே, நீர் வரும் வரை உமது இறப்பை அறிக்கை செய்கின்றோம், உமது உயிர்ப்பையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பை உயிர்ப்பை நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவி ஒன்று சேர்க்க வேண்டுமென தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உம்முடைய திரு அவை, எங்கள் திரு தந்தை பிரான்சிஸ், எங்கள் ஆயர் தாமஸ் மற்றும் உம்முடைய திரு அவையினர் அனைவரையும் பரம அன்பின் உறுதி பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளை, இறந்தோர் அனைவரை ஒளிர்மிக்க உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னி தாயான மாட்சிமிக்க மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப், இவ்வுலகில் உமக்கு உகந்தவர்களாய் இருந்த புனிதராகிய அனைவருடன் நிலை வாழ்வில் தோழமை கொண்டு உம் திருமகன் கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேற்று வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
உள்ளங்களே, தெய்வீக பிரசன்னம் இங்கே. நம்முடைய தேவைகளை ஆண்டவர் மீது ஆழமான நம்பிக்கை வைத்து சமர்ப்பித்துக் கொள்வோம். அந்த வகையில் முதலில் இன்றைய நாளுக்கான தேவை, இந்த வாரத்திற்கான தேவை, இந்த மாதத்திற்கான தேவை, இந்த வருஷத்திற்கான தேவை. உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய மூன்று விசேட தேவைகள். நம்பிக்கையிலே கேட்டிருக்கிறோம், நல்ல தெய்வம் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் என்கின்ற உள்ளத்து வைராக்கியத்துடன் வாருங்கள், அவர் புகழை வணக்கமாக ஏறெடுப்போம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தை, தூய ஆவியின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமேன், ஆமேன், ஆமேன். மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு தேவ படிப்பினையில் பயிற்சி பெற்று நாம் நம்பிக்கையோடு சொல்லுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுவதாக. எங்கள் அன்றாட உணவை என்று எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை வேண்டுகின்றோம். உம்முடைய இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்திற்காகவும் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம். ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்குரியதே. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் மீறுதல்கள் பலவீனங்களை பார்க்காமல் உம்முடைய திரு அவை நம்பிக்கையை கண்ணோக்கி அதற்கு அமைதியும் ஒற்றுமையும் தந்தருள திருவுளம் கொள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். ஆண்டவருடைய அமைதி உங்கள் அனைவரோடும் என்றும் இருப்பதாக, ஆன்மாவோடும் இருப்பதாக. ஒருவர் ஒருவருக்கு கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும். இதோ நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் மகிழ்வோடு வாழ அழைக்கின்ற தெய்வம் இவரே. விருந்துக்கு அழைக்க பெற்ற நாம் பேறு பெற்றோர். ஆண்டவரே, தேவரீர் என் உள்ளத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், என் ஆன்மா நலமடையும். May the mingling of this body and blood of Christ bring me everlasting life. Amen. ஜெபிப்போமாக. அப்பா தகப்பனே, இந்த பலி மூலமாக எங்களை ஆசீர்வதித்தவரே, உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றோம். தொடர்ந்து இந்த நாள் பூராக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், தீமைகள், துன்பங்கள், அவமானங்கள், அவதூறுகள், துப்பாக்கிச் சூடுகள், குண்டு வெடிப்புகள், உடல் உள நோய் நொடிகள், வைரஸ் கிருமிகளின் தொற்றுக்கள், பிசாசின் பொல்லாத கட்டுக்கள் சகலவற்றிலிருந்தும் நீர்தாமே தப்புவித்து காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சென்று வாழுங்கள். திருபலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி. அன்பின் உள்ளங்களே, ஆண்டவர் பிரியப்படுவதன்படி எந்நாளும் எப்பொழுதும் மகிழ்ந்திருப்போம். May God bless you. Take care and see you all tomorrow.